ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழை மரம் வந்து சாயலை வீட்டு மேலே வந்து அப்படியே நேராக நின்றுக்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு வெட்டி, அல்லது தார் வந்து எப்பயுமே வந்து மழை பெஞ்சாலோ இல்லைன்னா சும்மா இருக்கிற டைம்லேயே தார் வந்து விட்டுருச்சு அப்படின்னா தார் வந்து வெயிட்டு தாங்காமல் வாழை மரம் வந்து சாஞ்சிரும். அதில் வந்து நம்ம முட்டு கம்பெல்லாம் கொடுத்து வச்சுருப்போம். எறும்பு வேற காலில் கடிக்குது, அதில் வந்து சாஞ்சிரும். அதனால் வெட்டி சீக்கிரமாக கொண்டு போய் கொடுத்துருவோம், நாங்கள் வந்து விற்றுருவோம். அல்லது அந்த வெளியே வந்து கோவிலுக்கு அர்ச்சனை பழம்லாம் விற்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொண்டு போய் வித் விற்றுருவோம். இந்த தடவை தான் மரத்துலேயே பழுத்து நம்ம வந்து கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு வந்து கொடுக்க போகிறோம். மர வீட்டு மேலே, வீடு இப்படி இருக்குன்னா வீட்டு மேலே வந்து சாஞ்சு தார் வந்து அந்த கூரை இருக்கு இல்லையா, அது மேலே வந்து இருக்குது. அதை வந்து வெட்டி இன்னைக்கு தார் வந்து நல்லா பழுத்திருக்கு பழமாக, அதுலேயே வந்து பழுத்த பழமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்லலாம் வந்து என்னென்னலாம் மரம் இருக்குது, செடி இருக்குன்னு நம்ம மறந்துடாமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன் என்னென்ன மரம்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டில் இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தே தென்னை மரம் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது, அதுக்கப்புறம் வாழை மரம், சுற்றிலும் வாழை மரம் இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன். ஸோ உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன மரம் இருக்குது அப்படின்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். நம்ம வந்து மாதுளை வந்து மாதுளை கன்று வச்சுருக்கோம், கொய்யா கன்று வச்சுருக்கோம். அப்புறம் செவ்வாழை வந்து சின்னோண்டு வாழைத்தார் இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தோம், அது இருக்குது. உங்கள் வீட்லலாம் என்னென்ன மரம்லாம் இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க நம்ம போய் வாழைத்தாரை வெட்டுறதெல்லாம் பார்க்கலாம். நம்ம மரத்து தார் வந்து பழம் வந்து அதுலேயே பழுத்த பழம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கோம் சொல்லியிருப்போம். அதுலேயே நல்லா இருக்கும். அந்த தடவை தான் வந்து நம்மளுடைய தார் வந்து நல்லா பெருத்துருச்சு. அதுவே வந்து சாஞ்சு தான் இருந்துச்சு. இப்போ தான் நான் தான் இழுத்து விட்டேன். இங்கே பாருங்கள், மரத்தோட அப்படியே சாஞ்சிருச்சு. இது வந்து வெட்டி நம்ம வந்து கோயிலுக்கு, ஏதாவது கோயிலுக்கு வந்து கொடுக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா எல்லா பழமும். இங்கிட்டும் பழம்லாம் பழுத்திருக்கு. இதுலேயே பழுத்த பழம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வெட்டிடுவோம். இதோட வந்து வெட்ட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தாரை வந்து வெட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்க, பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை வீடியோ போடுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொடுங்கள். பாய்.